Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன எல்லாம் பேசிட்டே இப்போ என்ன பேச போகிறேன்? என்ன ரிவ்யூ போட்டுட்டோம், கோச் கார்னர் போட்டாச்சு, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டாச்சு, அண்ட் மேட்சுக்கு முன்னாடி சாகரும் சுரேஷ் என்ன பேசுகிறாங்கன்னு போட்டுட்டோம். பார்க்காதவங்க டக்குன்னு பாருங்கள், இதே சேனலில் இருக்குது. மகத்தான வெற்றி, அட்டகாசமான வெற்றி, அதிரடி வெற்றி, என்ன வேணால் சொல்லலாம். சூப்பர் பர்ஃபார்மன்ஸ். நேற்று 17 பாயிண்ட் லீடில் ஜெயிச்சிட்டோம் பெங்களூர் புல்ஸ், உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, அது நடக்கும்போதே சில இதெல்லாம் போட்டு காமிச்சாங்க அவங்க சேனலில். எதனால் ஜெயிச்சாங்கன்னா, ஒரு நல்ல அட்மாஸ்பியர் இருக்கணும், ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கணும். மேட்சுக்கு முன்னாடி நடந்திருக்குதுன்னா இந்த 4-5 நாளில் ஒருத்தர் ஒருத்தர் எப்படி சந்தோஷப்படுறாங்க, ஒருத்தரோட சக்ஸஸை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், ஒரு ஜாலி என்வாயர்மெண்ட் இருந்தால் தான் நீங்கள் எந்த வித ஸ்போர்ட்ஸோ, ஆஃபீஸ் ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், நீங்கள் லைஃப்பில் என்ன பண்ணாலும் ஒரு jolly environment, mind good vibe, சந்தோஷமாக மைண்ட் இருந்தால் தான் எதுவுமே நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். பாருங்கள், 7 மேட்ச் தோத்ததுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்திருக்காங்க. ஒவ்வொருத்தரை பற்றி ஒவ்வொருத்தரும் சொல்கிறத பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோ போட்டிருக்கேன். எல்லாருக்கும் இப்போ எப்படி man of the match, man of the series சொல்கிறாங்க. கிங் கோலின்னா யார்? நம்ம விராட் கோலி. மாஸ்டர் பிளாஸ்ட்னா சச்சின் டெண்டுல்கர், கேப்டன் கோலினா தோனி. அந்த மாதிரி ஒரு டேக் கொடுக்குறாங்க இல்லையா ஒவ்வொருத்தருக்கு அப்படின்னு. ஸோ அது மாதிரி இப்போது இந்த கபடி நம்ம தமிழ் தலைவாஸ் பிளேயருக்கு எல்லாரும் கூப்பிட்டு வச்சு அவங்க கேட்குறாங்க, அதுக்கு எல்லாருமே பதில் சொல்கிறாங்க. நடுவில் அஷான் குமார் நிற்கிறாரு கெத்தா. இதெல்லாம் மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியா, நேற்று மேட்சுக்கு முன்னாடியே. ஸோ இந்த மேட்சுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்னு பாருங்கள். ஸோ அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மைண்ட் செட், மோட்டிவேஷன். இனிமேல் புதுசாக நரேந்திரருக்கு சொல்லிக் கொடுக்க போகிறதில்ல எப்படி போனஸ் எடுக்கணும்னு. இந்த மோட்டிவேஷன், இந்த சக்ஸஸுக்கு, சக்ஸஸோ ஃபெயிலியரோ we are with யூங்கிறாங்க, அதான் ரொம்ப முக்கியம். ரைட், என்னென்ன அவார்டு கொடுத்தாங்கன்னு நம்ம பார்த்துருவோம் கடகடன்னு. ஸ்டைலிஷ் ஐகான் ஆஃப் டீம் யார், யார் ஸ்டைலான பிளேயர்னு எல்லாரையும் கேட்டாங்க. எல்லாரும் கை காமிச்சாங்க. இமான்ஷு கிட்ட, இமான்ஷு ஒரே வைக்கம் ப்ளஷ்ஷு என்ன சிரிச்சார், இமான்ஷு காமிச்சாங்க. அப்புறம் பிக்கஸ்ட் ஃபுட்டு யார், யார் சாப்பிட்டுட்டே இருக்கிறது யார், எப்போ பார்த்தாலும் யாராவது ஒருத்தர் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க யாருன்னு டக்குன்னு எல்லாம் கையை காமிச்சு யார், நம்ம அபிஷேக் தான் சாப்பிட்டுட்டே இருப்பாரா. அது கிண்டலை பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பிக்கஸ்ட் ஃபுட்டிங்கிற அவார்டு. ரைட்டு, யார் ஃபோன் அடிக்ட்? இப்போ எல்லாருமே ஃபோன்லேயே இருப்பாங்க தெரியுமா? ஃபோனே யார் நோண்டிகிட்டே இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் ஃபோனே இருக்கிறது யாருன்னு திரும்ப அஜிங்க்யா பவார் எல்லாம் கையை காமிச்சு இவர் தான் ஃபோனில், அவர் ஒரே சிரிப்பு சிரிக்கிறார், ஃபோன்லேயே இருப்பார் போயிருக்காரு. ஃபோனில் நம்ம வீடியோ பார்த்தா நல்லாயிருக்கும். எனிவே அஜிங்க்யா பவார் பக்கத்தில் காமிச்சாங்க. அப்புறம் கேட்டாங்க, ஆக்டர் ஆஃப் the team யார், யாராவது நடிச்சுக்கிட்டே இருப்பாங்களா, யாராவது இமிட்டேட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி யார் உங்களை ஜாலியாக வச்சுக்கிறது யார்? ஒவ்வொரு டீமில் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க இன்னும் ஃபன் மூமெண்ட்டுக்காக. அவர் டக்குன்னு எல்லாம் நம்மளால தான் காமிச்சாங்க. அல்லூர் சதீஷ் அவர் தான் ஆக்டர் ஆஃப் the team. எப்போ பார்த்தாலும் ஏதாவது மிமிக்ரி என்ன இமிட்டேட் பண்ணிகிட்டே இருப்பார் பேருக்கு. அவரும் சிரிச்சார். அவருக்கு சான்ஸ் கிடைக்கலனாலும் டீமோட இருக்கார். பாய்ஸ், நானும் ஃபேன்ஸ் உங்களுக்கும் சொல்கிறேன், இந்த மேட்ச் சான்ஸ் கிடைக்கலன்னு நினைக்காதுங்க. லாங் இன்னும் 5-6 சீசன் விளையாடணும். இப்போ தான் யங்ஸ்டர், இப்போ கற்றுக்கலாம் நிறையா சதீஷ். இப்போ நீங்கள் 4-5 மேட்ச் விளையாடி நீங்கள் அவர் அவுட் ஆகிட்டாருன்னு வச்சுங்களேன், டீம் விட்டு தூக்கி வெளில போட்டுருவாங்க. அப்படி ஆகவே கூடாது. அல்லூர் சதீஷ் ஆகட்டும், நம்ம மாசானம் புத்தவங்கெல்லாம் இன்னும் நிறைய லாங் ஃபியூச்சர் இருக்குது, நிறைய கற்றுப்பாங்க. இதில் தோத்துட்டு வெளில உட்காரதோட உன்னால தான் தோத்தோன்னு காட்டுறதோட நிறைய கற்றுப்பாங்க. Don't worry, அடுத்த சீசன்லாம் ஃப்ரண்ட் ரன்னராக வந்துடுவாங்க, கவலைப்படவே வேண்டாம். கண்டிப்பாக அவங்க விளையாடுவாங்க ஃபியூச்சரில், அடுத்த சீசனோ அதுக்கு அடுத்த சீசனோ, will see. And அப்புறம் இன்ஸ்டாகிராமில் யாருப்பா எப்போ பார்த்தாலும் இன்ஸ்டாவை நோண்டிகிட்டே இருக்கிறது யார் சொல்லுங்கன்னு ஒன்று டக்குன்னு எல்லாம் கீழே உட்காந்து காமிச்சிட்டாங்க. யார்? நரேந்தர், இன்ஸ்டாகிராம்லேயே இருப்பார் பேருக்கு. அவரை காமிச்சார், அவரும் அழகாக சிரிச்சார், நல்லா இருந்தது. சரி எல்லாம் இருக்கட்டும். ஆங்கிரி யங் மேன் யார்? கோவாக்கார young man, who is that, யார் அப்படின்னு போது நானே கெஸ் பண்ணேன். எல்லாரும் திரும்பி அஷன் குமாரை காமிச்சோம், இவர் தான் கோவாக்கார young man, angry young man அப்படின்னு. அவரும் சிரிச்சார், எஸ் எஸ் சிரிச்சிட்டே இருந்தார். எல்லாம் அவரோட ஸ்டூடெண்ட் தானே, அது ரொம்ப முக்கியம். இது ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி பெங்களூர்கிட்ட ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த இன்டர்வியூ எடுத்தால் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். It was a fun moment. சரி, கொஞ்சம் லைட்டர் மூமெண்ட்டில் இருக்கட்டுமே, கொஞ்ச நாளாக மேட்ச் நான் இன்னும் 2-3 நாள் இருக்குது மேட்ச் தமிழ் தலைவாஸ்க்கு, அப்பப்போ தான் கண்டென்ட் கொடுக்குமேனு கொடுக்குறேன். ஒரு டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முக்கியமான காரணம் அவங்க ட்ரெஸ்ஸிங் ரூமு, என்வாயர்மெண்ட்டு, ஹோட்டலில் பேசும்போது, சாப்பிடும்போது, ஒன்றா போகும்போது, ஸ்விம்மிங் பண்ணும்போது, ஜாகிங் பண்ணும்போது எல்லாம் ஒரே பேஜில் இருக்கணும், ஒத்துமையாக இருக்கணும். அது நல்லா இருக்காங்க ஒத்துமை. அதில் தான் ரிசல்ட் தான் லாஸ்ட் 3-4 மேட்ச்லேயே என்னமோ 3 வின் பண்ணிட்டோம் பாருங்க. அதுதான் அதோட இன்னும் எக்ஸாம்பிள். அதை சொல்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? அண்ட் இதில் நீங்களும் நிறையா கற்றுக்கலாம். உங்கள் ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ, பி ஃப்ரெண்ட்லி, பி ஹாப்பி, சந்தோஷமாக வச்சுக்கோங்களேன். தேவையில்லாமல் மண்டை போட்டு குழப்பிக்கிறது, இன்னொருத்தர் திட்டுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். Keep good vibe along with you. So அதுக்கு தான் இந்த வீடியோ. பொறுப்பாக அது பண்ணாடி like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.